இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளும் முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடித்த கடவுள் பெயரை கமெண்டில் பதிவிடவும். முதலில் வடகிழக்கு மூலையில் வைப்பது பொதுவாக தெய்வீக மூலையாக கருதப்படும். ஆனால் இங்கு பூஜை அறை, கலசம், தண்ணீர் தொடர்பான பொருட்களை வைத்தால் மிகவும் சிறந்தது. பணப்பீரோவை இங்கே வைக்காமல் வடக்கு சுவரை ஒட்டி வைப்பது நல்லது. தென்மேற்கு மூலை, இந்த மூலை மிகச் சிறந்தது. பணப்பீரோவை தென்மேற்கு மூலையில் சுவரை ஒட்டி வைத்து அதன் கதவு வடக்கு நோக்கி திறக்க வைத்தால் பணம் வீட்டில் சேரும். பணத்தை வைப்பதற்கு மிகவும் சிறந்த இடம் என்றால் அது தென்மேற்கு மூலைதான். வடமேற்கு மூலையில் வைத்தால் பணம் வந்தாலும் தங்காமல் போகும்.